ஹலோ நண்பர்களே, நடுவானத்தில் இன்ஜின் பழுது காரணமாக தீப்பிடித்த விமானம் ரொம்பவே பரபரப்பான காட்சிகள் வெளியாயிருக்கு. என்ன சம்பவம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்திலிருந்து சொந்த நாட்டிற்கு விசா இல்லாதவங்க வந்து போலீஸில் பிடிபட்டால் கட்டாயம் அவங்களுக்கு ஃபிங்கர் வைக்கப்படும் அப்படின்ட்டு குவைத்தினோட உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. நிறையா குவைத்தினுடைய முக்கியமான செய்திகளும் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் இல்லீகலாக தங்கியிருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் பிடிச்சாங்க அப்படின்னா கட்டாயம் அவர்களை ஃபிங்கர் வைத்து தான் அனுப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்க திரும்ப குவைத்திற்கு வரவும் முடியாது. இதுதான் வந்து தற்பொழுது இருக்கக்கூடிய சூழல். இதை பயன்படுத்தி சில நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இரநூறு தினார் கொடுங்க, உங்களை வந்து ஃபிங்கரே இல்லாமல் சொந்த நாட்டிற்கு அனுப்பிக்கிறேன், திரும்ப நீங்கள் குவைத்திற்கும் வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சில ஏமாற்று பேர்வழிகள் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான நபர்களை யாருமே நம்ப வேணாம். ஏன் அப்படின்னா உள்துறை அமைச்சகம் ரொம்பவே தற்பொழுது ஸ்ட்ராங்காக இருக்காங்க. யாராக இருந்தாலும் அவர்களை ஃபிங்கர் வைத்து தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரியான நபர்கள் உங்களுடைய நிலைமையை பயன்படுத்திக்கிறாங்க. நீங்கள் வந்து ஃபிங்கரை வச்சுட்டு போனோம் அப்படின்னா திரும்ப வர முடியாது, ஃபிங்கரே இல்லாமல் இரநூறு தினார் மட்டும் செலவழிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மைண்டை அவங்க கண்ட்ரோல் பண்ணுதாங்க. ஸோ அந்த மாதிரியான நபர்களை யாரும் நம்ப வேணாம். அடுத்து ஒரு பரபரப்பான வீடியோ வெளியாயிருக்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு விமானம் வந்து பறப்பதற்கு தயாராகிருச்சு, மேலேயும் போயிருச்சு. அந்த விமானத்தில் இன்ஜினில் ஏற்பட்ட ஒரு சில கோளாறு காரணமாக அந்த இன்ஜினில் வந்து தீப்பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. தீப்பிடித்ததுமே அதை எமர்ஜென்சி லேண்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த விமானிகள்கிட்ட, அதாவது அந்த இதை செக் பண்ண விமானிகள்கிட்ட கேட்கும் பொழுது எல்லாமே சரியாக இருந்துச்சு, நாங்கள் செக் பண்ணும் பொழுது எப்படி இந்த மாதிரியான மால் ஃபங்க்ஷன் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது தெரியலை அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. தற்பொழுது இது இன்வெஸ்டிகேஷனுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கு. எந்த நாடாக இருந்தாலும் சரி, இது வந்து அமெரிக்காவில் நடந்திருக்கு, எந்த நாடாக இருந்தாலும் சரி, டிஜிசிஏ வந்து ஒவ்வொரு விமானத்தையும் ஒவ்வொரு முறை லேண்டிங் ஆகும் பொழுதும் சரி, டேக் ஆஃப் ஆகும் பொழுதும் சரி, அதனுடைய அனைத்து ஃபங்க்ஷன்ஸையும் செக் பண்ணுங்க அப்படின்ட்டு டிஜிசிஏனுடைய சங்கம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக குவைத்தினுடைய தினார் ரேட்டை பார்த்துருவோம். ஒரு தினார் இந்திய ரூபாயினுடைய மதிப்பு இரநூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளாக எக்ஸ்சேஞ்சில் வந்து கிடைக்கிது. அதே போல் ஸ்ரீலங்காவிற்கு பொறுத்தது ஒரு தினாருக்கு வந்து ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய் வந்து எக்ஸ்சேஞ்சில் வந்து கொடுக்குறாங்க. இந்த நேரங்களை பயன்படுத்தி தாராளமாக பணத்தை அதிகமாக அனுப்பிக்கோங்க. அடுத்ததாக விமான டிக்கெட் ரேட் பார்த்துருவோம். சென்னையிலேருந்து குவைத் போகிறதற்கு பதிமூன்றாயிரத்துலேருந்து பதினைந்தாயிரம் வரைக்கும் டிக்கெட் ரேட் தற்போது போய்கிட்டு இருக்குது. எல்லாமே டேரக்ட் ஃப்ளைட்டுக்கு. அதே போல் குவைத்திலேருந்து சென்னை வரணும் அப்படின்னா ஏழாயிரத்துலேருந்தே டிக்கெட் ரேட் வந்து ஸ்டார்ட் ஆகுறது. ஏழாயிரத்துலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் ஒவ்வொரு விமானத்தை பொறுத்து இந்த டிக்கெட் ரேட் வந்து மாறுபடும். எல்லாமே வந்து டேரக்ட் ஃப்ளைட்டுக்கு. அதே போல் Trichy to Kuwait, Kuwait to Trichy வெள்ளிக்கிழமை மட்டும் விமானம் இயக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. திருச்சி டு குவைத் போகணும் அப்படின்னா பதினைந்தாயிரத்துலேருந்து டிக்கெட் ரேட் ஸ்டார்ட் ஆகுது. அதுவே திருச்சிக்கு குவைத்லேருந்து வரணும் அப்படின்னா ஒன்பதாயிரத்துலேருந்து டிக்கெட் ரேட் ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.